Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Jayagururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை. இன்னைக்கு பகவான் மிகப்பெரும் ஒரு கருணையா அன்னைக்கு ஒரு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கார். இப்போ இவ்வளவு நேரம் பாடிக்கிட்டு இருந்தாரு திரு பார்த்தசாரதி. அவர் சென்னையில இருந்து வந்திருக்காரு. அவர் பார்ன் அண்ட் பிராட்டப் வந்து காரைக்கால் பக்கத்துல சனீஸ்வர் திருநள்ளார், திருநள்ளாறுல பிறந்து வளர்ந்தவர். நான் ரொம்ப நாளா அவரை சந்திக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா நாங்குநேரி சார்ந்த சுரேஷ் வந்து அடிக்கடி என் தம்பி பார்த்தசாரதி அப்படி இப்படின்னு நிறைய இம்ப்ரெஷன்ஸ் நிறைய டெவலப் பண்ணால எனக்கு பார்த்தசாரதியை சந்திக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம். திரு பார்த்தசாரதி வந்து இசை ஆசிரியர், மியூசிக் டீச்சர். ஒரு ரெண்டு வருஷம் ஸ்ரீலங்காவில் வேலை பார்த்துட்டு இருந்தாரு மியூசிக் டீச்சரா. அப்புறமா துபாயில ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தாரு. அப்புறம் வந்து சென்னை கலாச்சேத்ரால மியூசிக் டீச்சரா, மியூசிக் ப்ரொஃபஸரா வேலை பார்க்குறாரு. மிகச்சிறந்த ஒரு ஆன்மீகவாதி. நான் அவரை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டது அவர்கிட்ட நிறைய வித்தியாசமான சில எண்ணங்கள், ஒரு ஆன்மீக ரீதியா வித்தியாசமான பல சிந்தனைகள் கொண்ட ஒரு மனிதர். இன்னைக்கு காலையில சரியா பத்தரை மணிக்கு வந்தாரு. நாங்க ஒரு ரெண்டரை மணி வரைக்கும் இன்னைக்கு அதை பத்தி தான் நிறைய பேசியிருக்கோம் பார்த்தசாரதிட்ட. அவர் வந்து நிறைய சித்தர்கள், யோகிகள் வழிபாட்டுல ரொம்ப தீவிரமா இருக்கார். இது தவிர தியானத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். தியானத்துல அமர்ந்தாருன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சாலிடா அப்படியே உட்கார்ந்துருப்பார். அது எப்படி, how it is possible, எப்படி நீங்க அந்த தியானம் பண்றீங்க, இது எப்படி பண்ண முடியுது உங்களால அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் திரு பார்த்தசாரதிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவரு ரொம்ப நேரம் விரிவா அதை பத்தி, விரிவுரையா அதை பத்தி தெளிவா நிறைய டிஸ்கஸ் பண்ணாரு. அவருடைய மனைவி அனிதா, அனிதா அவங்கள பத்தி நிறைய சொன்னார். நானு ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன் அவங்க மனைவியை பத்தி அவர் சொன்னதை கேட்ட. ரொம்ப சிம்பிளா கொஞ்ச நேரம் தான் பேசணும் அவங்கள பத்தி. ரொம்ப ஆச்சரியமான பல விஷயங்கள். நான் இதை மாதிரி ஒரு கேரக்டர் இதுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன். அந்த கேரக்டர் எப்படின்னா, எனக்கு கனவுல இது தெரியுது, என் கனவுல வந்து இந்த விஷயம் தெரிஞ்சுது, இது இப்படி நடக்க போகுது, என்னை வந்து இறைவன் திருவானைக்காவலுக்கு கூப்பிட்ட இன்விடேஷன் எனக்கு வந்தது, திருவானைக்காவல் வான்னு சொன்னாரு. அதை நான் அந்த அந்த அமைப்பு, இந்த கோயில் பிரகாரம் எல்லாம் கரெக்டா தெரிஞ்சுது, எல்லாமே கனவுல ப்ரீ முன்னாடியே தெரிஞ்சிருது இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்ட்டு. எனக்கு திரு பார்த்தசாரதி அவங்க சொன்னதை கேட்டா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்பனா ரொம்ப ஆச்சரியம்.
நான் இதை பகிர்ந்துக்கலாமா பகிர்ந்து கூடாதுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஒரு ஆர்வ மிகுதியில அந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். திரு பார்த்தசாரதி அவங்க சொந்தக்காரங்க ஒரு ஒருவர் ரொம்ப சீரியஸா மருத்துவமனையில இருந்தபோது ஒரு பார்க்க போயிருக்கார். சுமார் அவங்க ஒரு நாலு நாலரை மணி அந்த மணிக்கு நாலரை மணிக்கு அவங்க இறந்துடுறாங்க மருத்துவமனையில. இவர் சுமார் ஒரு ஆறரை மணிக்கு பஸ்ல திருப்பி சென்னை போறார், காரைக்கால்ல சென்னை போறார். இவங்க ஆத்துக்காரி வந்து ஃபோன் பண்ணி பேசுறப்போ இவர் சொல்லியிருக்காரு, நான் கிளம்பிட்டேன், ஊருக்கு கிளம்பிட்டேன், வந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அவங்க இந்த மாதிரி அவங்க பேரை சொல்லி அவங்க வந்து பாடியை வெக்கேட் பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெக்கேட் பண்றதுன்னா அவங்க லாஜிக் படி இந்த உடம்புல இருந்து வெக்கேட் ஆகி போயிடுது, ஒரு வீட்டுல இருந்து வெக்கேட் பண்ணி போயிடுறது. அவங்க வந்து வெக்கேட் பண்ணி பாடியை இருந்து வெக்கேட் ஆகி போயிட்டாங்கல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவருக்கு பயங்கர ஆச்சரியம். அவங்க சொல்லி கரெக்டா நாலரைக்கு தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது தவிர அவங்க ஒரு பச்சை கலர் சாரி தானே கட்டியிருந்தாங்க இறக்குறப்போ அப்படின்னு. அவங்களுக்கு எல்லாமே தீர்க்க தரிசனம் மாதிரி தெரியுது, இன்ன டைம்ல இன்ன நேரத்துல அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தெரியுது. இவர் எதுவுமே சொல்ல, நான் கிளம்பிட்டேன் ஊருக்கு வந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்றப்பவே அவங்க கரெக்டா அவங்க பச்சை கலர் சாரி தானே கட்டியிருந்தாங்க, நாலரை மணிக்கு இந்த பாடியை விட்டு வெக்கேட் பண்ணிட்டாங்கல்ல அவங்க வந்து அப்படின்னு கேட்குறப்போ எனக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொல்றாரு. என் ஒய்ஃபுக்கு எல்லாமே தெரியும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும்னு கேட்குறப்போ நான் இதே மாதிரிதான் ஒரு கேரக்டரை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். அதாவது எனக்கு இப்படி வருது, ஒரு தகவல் வருது, ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்குது அப்படின்னு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு சத் சங்கத்துல அந்த காஞ்சங்காடு கேரளால ஒரு ஆனந்தாசிரமம் பத்தி பேசுறப்போ பக்கத்துல இன்னொரு ஆசிரமம் இருக்கு. அவர் வந்து நித்யானந்தான்னு ஒரு சுவாமிஜி, அந்த சுவாமி அங்க இருக்காரு. அவர் ரொம்ப பிரமாதமான சில வேலைகள்லாம் பண்ணியிருக்காரு. நான் ஒரு சத் சங்கத்துல சொன்னேன், உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. அதை கேட்டுட்டு இங்க சத் சங்கத்துக்கு வந்தவர் அம்மா என்கிட்ட சொன்னாங்க, சுவாமி இங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லயும் அந்த சுவாமிக்கு ஒரு கோயில்ல ஒரு பிரகாரம் இருக்கு, இந்த நித்யானந்த சுவாமிக்கு ஒரு பிரகாரம் இருக்கு. நானு கொஞ்சம் பெண்கள் கூட அந்த கோயிலுக்கு போனப்போ எல்லாரும் அதை கடந்து போயிட்டேன். ஏன்னா நம்ம நிறைய பேர் அப்படிதான் கோயிலுக்கு போனா ஒரு சந்நிதியில அப்படியே லேசா கையெடுத்து கும்பிடும், அப்படி போயிட்டே இருப்போம், அடுத்தடுத்த சந்நிதிக்கு போயிட்டே இருப்போம். நானும் ஆனா என்ன தெரியல, அந்த சந்நிதியில நின்று பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தேன். அப்போ அந்த சந்நிதி சின்ன சந்நிதி தான். அந்த சந்நிதியில இந்த பக்கம் ஒரு மணி, இந்த பக்கம் ஒரு மணி கட்டி போட்டிருக்கு. யாருமே பக்கத்துல இல்லை, நான் மட்டும்தான் அந்த சந்நிதியில ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அப்போ திடீர்னு இந்த பக்கம் உள்ள ஒரு மணி எனக்கு அடிச்சு சவுண்டு கேட்குது. அப்ப யாரும் மணி அடிக்கிறாங்கன்னு திரும்பி பார்த்தா பக்கத்துல யாருமே இல்லை. இது எப்படி மணி அடிச்சதுன்னு ரொம்ப நேரம் நான் நினைச்சிட்டு அந்த சுவாமிகிட்ட, அப்ப நீங்க தானே அந்த மணி எப்படி எனக்கு அடிக்க வச்சிருக்கீங்க அப்படி ரொம்ப நேரமா நான் யோசிச்சுட்டே இருக்கேன். எனக்கு விடை கிடைக்கல. சரி, நீங்க தான் அந்த மணியை அடிச்சிருப்பீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மணி இருக்குல்ல, அந்த மணியை நீங்க அடி அடிச்சு எனக்கு காட்டணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். You believe it or not, அந்த மணியும் கரெக்டா அடிக்குது. யாருமே இல்லை, அந்த மணி தன்னால அடிக்குது. அப்ப எனக்கு அதுல இருந்து அந்த அந்த சுவாமிஜிக்கு மேல எனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொன்னப்போ எனக்கு ஆச்சரியம் தாங்கலை. இவ்வளவு தூரம் சில பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிய வருது. இது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வு. இந்த மாதிரி ஆன்மீகத்துல நிறைய வித்தியாசமான அழகழகான விஷயங்கள்லாம் இருக்கு. நீங்க இப்பதான் ஆன்மீகத்துக்குள்ள நீங்க எல்லாம் நுழைய ஆரம்பிச்சிருக்கீங்க. அதை பத்தி விலாவாரியா பேசலாம். திரு பார்த்தசாரதி அவங்க இன்னைக்கு காலையிலே வந்து ரொம்ப நாளா நான் சந்திக்கணும்னு நினைச்ச பல விஷயங்களை எனக்கு ஷேர் பண்ணி இன்னைக்கு வந்து இவ்வளவு நேரம் ஒரு ஒரு மணி அரை மணி நேரம் அந்த பாடல்கள்லாம் பாடி நம்மளை மகிழ்விச்சிருக்காங்க. அவங்கள நான் வந்து ஒரு மரியாதை அவங்களுக்கு தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறேன். Please come here Mister Parthasarathy.